இந்திய வம்சாவழியை சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை sunita williams பூமிக்கு திரும்பவுள்ள நிலையில் ஒன்பது மாத கால இடைவெளியில் அவர் எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன என்பது குறித்து விஞ்ஞானி வெங்கடேஷுடன் இணைய வழியாக செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்ப்பு காத்து கொண்டிருப்பது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸருடைய அந்த விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்புவதுதான். இந்த ஒன்பது மாத கால இடைவெளியில் அவர் சந்தித்த இன்னல்கள் என்ன, எந்த மாதிரியான சவால்களை எதிர்கொண்டார் என்பது குறித்து பேசுவதற்காக விஞ்ஞானி வெங்கடேஷ் நம்மளிடம் இருந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பூமிக்கு திரும்ப இருக்கார். அப்படின்னு இருக்கும்போது எந்த மாதிரியான சவால்கள்லாம் அவர் அந்த ஒன்பது மாத கால இடைவெளியில் எதிர்கொண்டிருப்பார்?
இது ஆறு மாத காலம் வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு என்னெல்லாம் உடல்நிலை இருக்குன்னா, சுனிதா வில்லியம்ஸ்க்கு மட்டும் இல்ல, விண்வெளியில யார் போனாலுமே வந்து சில சிக்கல்கள் இருக்கும். அதே மாதிரி சிக்கல்கள் மட்டும்தான் அவங்களுக்கும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இருட்டான இடத்துல இருந்து வெளிச்சத்துக்கு வந்தா கண்ணு கூசுது இல்லையா, அது மாதிரிதான் நம்ம ஸ்பேஸ்ல வந்து இங்க நம்ம பூமியில நம்மள உடலை பிடிச்சி இருக்கிற மாதிரி அங்க இழுவை இல்லை. அதெல்லாம் இங்க வரும்போது நமக்கு வந்து ஒரு தள்ளாடல் அந்த மாதிரிலாம் இருக்கும் சில நாட்கள், அதுக்கப்புறம் போயிடும்.
பூமியில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பூமியில் இருக்க வசிக்கக்கூடியவர்கள் வந்து இயல்பாக ஒரு எட்டு மணி நேரம் தூங்குவார்கள், மூன்று வேளை உணவு உட்கொள்வார்கள், தேவைப்படும் போது நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்வாங்க. அதேமாரி விண்வெளியில் எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா, விண்வெளியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துல வந்து ஜிஎம்டி நம்ம சொல்றோம் இல்லையா, இங்கிலாந்து டைம், அந்த டைம் தான் வந்து அங்க செயல்படும்.
ஆ
அதான் வந்து அங்க அமுல்படுத்திருக்காங்க. ஸோ அப்போ இங்கிலாந்துல வந்து எப்போ இரவோ அப்போ எட்டு மணி நேரம் நீங்க தூங்கணும்.
ம்
ஒரு பேக் மாதிரி ஒன்று இருக்கும், அதான் உங்க பெட்டு.
ம்
அந்த பேக் மாதிரி இதுக்குள்ள நம்ம வந்து ஜிப்பை போட்டுக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்ம தூங்கும் போது அப்படியே நம்ம மறந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள எங்கெல்லாமோ போயிட்டு இருப்போம்.
ம்
ஸோ அப்படி போகாம இருக்கிறதுக்காக அந்த ஜீப்புக்குள்ள நம்ம தூங்கணும். அந்த எட்டு மணி நேரம் தவிர வந்து டெய்லி ரெண்டரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஓகே சார்.
அதுக்குன்னு சில கருவிகள் இருக்கு, விண்வெளிக்கான எக்ஸசைஸ்னு இருக்கு. அந்த கருவியில வந்து ரெண்டரை மணி நேரம் பண்ணணும். அதை தவிர வந்து நம்முடைய பல்வேறு பணிகள், தினசரி பணிகள் இருக்கும், அந்த பணிகளை செய்யணும். உணவு தயாரிக்கணும்.
ம்
இந்த மாதிரி அங்க வந்து ரொட்டீன்ல போயிட்டு இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் என்பது இந்த மாதிரி அமையும். சில சமயம் திடீர்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பூமியில வந்து இந்த இடத்துல புயல் வருது, அந்த பூமிக்கு மேல நீங்க பறக்கும்போது அங்கேருந்து போட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்லாம், அந்த மாதிரிலாமும் செய்வோம்.
குறிப்பாக வந்து இப்போ வந்து அவர் வந்து பூமிக்கு வர இருக்கிறாரு. இந்த பூமிக்கு வரக்கூடிய நேரம் என்ன, அந்த இடைப்பட்ட காலங்களில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் தாண்டி ஒரு பதட்டங்கள்லாம் இருக்குது. அந்த பதட்டம் ஏற்படுவதற்கு காரணம்னா, குறிப்பாக ஒரு விண்கள் ஒரு விண் விண்வெளிக்கு வந்துட்டு ஒரு சேட்டலைட்டை அனுப்பும் போது அதுக்கான தளத்துலேருந்து நம்ம அனுப்புகிறோம். ஆனால் இறங்கும் போது அந்த கடற்கரை பக்கமாக வந்து இறங்குற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் இதுக்கெல்லாம்?
அந்த க்ரூ நைன் அப்படிங்கிற அந்த விண்கலத்துக்குள்ள நாலு பேர் போயிட்டோம்.
எட்டே கால் மணிக்கு நாலு பேரும் உள்ள போயிட்டு அந்த விண்கலம் வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க வந்து அந்த ஸ்பேஸ் சூட்னு சொல்றோம் இல்லையா, அதை அணியணும், அதெல்லாம் அணிவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கும். நடந்த பிறகு என்ன ஆகும்னா, உள்ள போன பிறகு கதவை சாத்திக்குவாங்க. அதாவது அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கும் விண்கலத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய கதவை மூடிடுவாங்க, இருக்க மூடிடுவாங்க. இருக்க மூடின பிறகு அந்த விண்கலத்தினுடைய ஒவ்வொரு கருவியையும் பரிசோதனை செய்வாங்க.
ம்.
அதுல நிறைய குட்டி குட்டி ராக்கெட்லாம் இருக்கும், அதெல்லாம் பரிசோதனை செய்வாங்க.
ம்.
கருவிகள் சரியா வேலை செய்தான்னு பரிசோதனை செய்வாங்க. எரிபொருள் இருக்கா அப்படின்னு பரிசோதனை செய்வாங்க.
ம்.
மின்னணு கருவிகள் பரிசோதனை செய்வாங்க. இதெல்லாம் பரிசோதனை செஞ்சு முடிச்ச பிறகு எட்டே காலுக்கு போனவங்க வந்து பதினொன்றரை மணிக்கு தான் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பிரிவாங்க.
ம். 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 ம்.
இப்போ வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனோட அந்த விண்கலம் வந்து இணைஞ்சிருக்கு. அந்த இணைஞ்ச விண்கலத்தை பிரிப்பாங்க. பதினொன்றரை மணிக்கு பிரிப்பாங்க.
ம்.
பதினொன்றரை மணிக்கு பிரிச்சு அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து இதனுடைய தொலைவை அதிகரிப்பாங்க.
ம். ம்.
பதினெட்டு சாரி மார்ச் பத்தொன்பது இந்திய நேரப்படி அதிகாலை மூன்றரை மணி,
ம். ஆ.
அதிகாலை மூன்றரை மணிக்கு மூணே கால் மணிக்கு அவங்க வந்து பூமிக்கு தரை இறங்குற அந்த செயல்பாட்டை துவங்குவாங்க.
ம். ம்.
அடுத்த பத்து பதினைந்து நிமிடத்துல, அதாவது மூன்றரை மணிக்கு அவங்க வந்து கடல்ல வந்து தொப்புன்னு விழுவாங்க.
ஆ.
அந்த விண்கலை வந்து தொப்புன்னு விழும்.
ம்.
தொப்புன்னு விழாது, அதுக்கு வந்து பேராஷூட்லாம் இருக்கும். அந்த பேராஷூட்லாம் அதனுடைய வேகத்தை குறைச்சி ஸ்பிளாஷ் டவுன் இது வந்து நடக்கும்.
ஆ.
கடல்ல அது விழுற இடத்துல வந்து அமெரிக்க கப்பல் ஒண்ணு போய் அவங்கள வந்து கப்பலுக்குள்ள கொண்டு வருவாங்க. அங்க மருத்துவர்கள்லாம் இருப்பாங்க.
ம்.
அந்த மருத்துவர்கள்லாம் அவங்களுக்கு பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு தண்ணி குடிக்க இது எல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த விழுற அந்த பத்து நிமிஷம் வந்து உள்ள பயங்கர வெப்பமா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அந்த அந்த விண்கலம் வந்து பூமிக்குள்ள நுழையும் போது அதனுடைய டெம்பரேச்சர் வந்து ஆயிரம் டிகிரிலாம் போயிடும்.
ம். ஓகே.
அப்போ வந்து உள்ள பயங்கர வெப்பமா இருக்கும். அப்போ வந்து உடல்ல இருந்து நீரிழப்பு இருக்கும்.
ம்.
அதனால அந்த அந்த நீரிழப்புக்காக வந்து தண்ணி அதெல்லாம் குடிக்க கொடுப்பாங்க. இதான் வந்து நடக்கிற ப்ராசஸ்.
இந்த ஒன்பது மாதமுமே வந்து மிகப்பெரிய சவால்களையும் எதிர்கொண்டிருக்காங்க. இப்போ வந்து பூமிக்கு திரும்ப இருக்கிறாங்க. மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் அவர்கள் வந்து பூமிக்கு வந்த பிறகு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் தங்களை தயார்படுத்துவதற்கு எவ்வளவு நாள் ஆகும், எந்த மாதிரியான கால், எவ்வளவு நாள் கால அவகாசம் எடுத்துக்கொள்ள இருக்கும்?
ஆனா பூமிக்கு வந்து சேர்ந்ததும் பூமியில இருக்கக்கூடிய கிராவிட்டிக்கு நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிறதுக்கு வந்து சில நாட்கள் ஆகும்.
ஆமாம்.
ஒரு ஒரு வாரத்துல வந்து நீங்க வந்து பழையபடி இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ற அளவுக்கு முழுசா நம்ம சரியாயிடுவோம்.
ம்.
ஒரு சில நாட்கள்லயே சரியாயிடும். ஆனா வந்து ஒரு ஒரு வாரம் பாதுகாப்புக்காக வச்சிருப்பாங்க.
ம்.
அதாவது தவறி போய் நம்ம வந்து ஏதோ ஞாபகத்துல தூக்க கலக்கத்துல நம்ம வந்து எழுந்துக்கும் போது விண்வெளியில இருக்கோம்னு நினைச்சு எழுந்து நம்ம கீழே ஊந்துடக்கூடாதுல்ல.
ம். ஆமாம்.
ஸோ அதுக்காக வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ஒரு உதவியோட வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இயல்பா இருக்கும்.
சுனிதா வில்லியம்ஸோடைய அந்த ஒன்பது மாத பயணம், அதே போல் sunita williams மீண்டும் பூமிக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான தகவல்களை இணைப்பில் வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. வணக்கம்.